அனைவருக்கும் வணக்கம். nandhivaram guduvanchery Sri அருள்மிகு புதுபாளையத்தம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. நாள் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை. நமது ஆலயத்தில் ஸ்ரீ அஷ்டபூஜ வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு இருக்கின்றது. கும்பாபிஷேகம் அன்று ஸ்ரீ அஷ்டபூஜ வாராகி அம்மனை பிரதிஷ்டை செய்ய இருக்கின்றோம். நிகழ்ச்சி நேரல் காலை ஐந்து மணி முதல் நான்காம் காலம் யாகசாலை பூஜை துவக்கம். அதையொட்டி மற்ற ஹோமங்கள் நடைபெறும். காலை ஏழு மணி அளவில் மகா பூர்ணாவதி தீபாவனை நடைபெறும். காலை ஏழரை முப்பது மணி அளவில் யாத்ரா தானம் நடைபெறும். காலை எட்டு மணி அளவில் விமான அபிஷேகம் நடைபெறும். காலை எட்டே கால் மணி அளவில் மூலவர் பரிவார மூர்த்திகளுக்கு அபிஷேகம் நடைபெறும். அதை ஒட்டி காலை ஒம்பது டு பத்தரை மணி அளவில் அரசு வேம்பு திருமணம் நடைபெறும். காலை பதினோரு மணி அளவில் மகா அபிஷேகம் நடைபெறும். மாலை ஐந்து மணி அளவில் சந்தன காப்பு தீபாவனை சுவாமிக்கு திருவீதி உலா நடைபெறும். இதை ஐந்து மணி அளவில் தேய்பிறை பஞ்சமி ஸ்ரீ அஷ்டபூஜ வாராகியம்மனுக்கு மிக சிறப்பான பஞ்சமி. இந்த பஞ்சமி நாளில் அனைத்து பக்தர்களும் அர்ச்சனை செய்து கொள்ளலாம், தீபம் ஏற்றலாம். ஸ்ரீ அருள்மிகு புதுப்பாளையத்தம்மன் அருளையும் அஷ்டபூஜ வாராகியம்மன் அருளையும் பக்த கோடி ஜனங்கள் அனைவரும் வந்து பெறுமாறு கோயில் நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.